சோர்ந்து போகாதே, கலங்கி போகாதே, வாக்குரைத்தவர் வாக்கு மாறாரே. சோர்ந்து போகாதே, கலங்கி போகாதே, வாக்குரைத்தவர் வாக்கு மாறாரே.
சங்கீதம் 118 அதனுடைய 13வது வசனம், நான் விழும்படி நீ என்னை தள்ளினாய், கர்த்தரோ எனக்கு உதவி செய்தார். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, உங்களுக்கு விரோதமாய் அநேக கரங்கள் ஓங்கி கொண்டிருக்கிறதா? உங்களை விழத்தட்டும்படி, உங்களை மடிந்து போக பண்ண வைக்கிற அநேக கரங்கள் உங்களுக்கு விரோதமாய் எழும்பிக் கொண்டிருந்தாலும், ஆண்டவருடைய வார்த்தை இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறது, கர்த்தரோ எனக்கு உதவி செய்தார். கர்த்தருடைய கரம் உங்களை தாங்கிக் கொண்டிருக்கிறது. அநேக ஆபத்திலிருந்தும் இக்கட்டுகளிலிருந்தும் மனிதனுடைய சூழ்ச்சிகளிலிருந்தும் உங்களை பாதுகாப்பதற்காக கர்த்தர் உங்களுக்கு துணையாயிருக்கிறார். இன்றைக்கு அநேகர் உங்களை விழத்தட்டலாம், நீங்க கீழே விழுந்து போகும்படி அநேக குறி பார்த்து எய்கிற அம்புகள் உங்களுக்கு விரோதமாய் செயல்பட்டு கொண்டிருக்கலாம். எந்த திசையிலிருந்து அம்பு வரும் என்று உங்களுக்கு தெரியாது. எப்படியாகிலும் விழத்தட்ட வேண்டும், எப்படியாகிலும் இவள் மடிந்து போக வேண்டும், எப்படியாகிலும் இவள் கீழே தள்ளப்பட்டு விழுந்து கிடக்க வேண்டும் என்று அநேக அம்புகள் உங்களுக்கு விரோதமாய் செயல்பட்டு கொண்டிருக்கலாம். இன்றைக்கு ஒன்றும் உங்களை சேதப்படுத்தாதபடி ஆண்டவர் இன்றைக்கு அம்புகளை ஆண்டவர் செயலற்று போக பண்ண போகிறார். கர்த்தருடைய கரம் உங்களுக்கு துணையாய் கடந்து வரப்போகிறது. உங்களுடைய தொழிலுக்கு விரோதமாய் மனித கரங்கள் சூழ்ச்சி செய்து கொண்டிருக்கிறதா? உங்களுடைய குடும்ப வாழ்க்கைக்கு விரோதமாய் மனித கரங்கள் சூழ்ச்சி செய்து கொண்டிருக்கிறதா? உங்களுடைய ஊழியத்துக்கு விரோதமாய் மனித கரங்கள் சூழ்ச்சி செய்து கொண்டிருக்கிறதா? இன்றைக்கு அவைகள் இல்பொருளாய் போகும்படி, வாய்க்காமல் போகும்படி, செயலிழந்து போகும்படி ஆண்டவர் கிருபை செய்ய போகிறார். மனிதனுடைய குறி பார்த்து எய்கிற அம்பு உங்களை சேதப்படுத்துவதில்லை. கர்த்தருடைய கரம் உங்களை சுற்றிலும் இருக்கிறது. அவர் உங்களை அவருடைய உள்ளங்கைகளிலே வரைந்திருக்கிறார். ஆண்டவர் உங்களை அக்கினி மதிலாயிருந்து ஆண்டவர் பாதுகாத்து கொண்டிருக்கிறார். எதை நினைத்தும் நீங்கள் சோர்ந்து போக வேண்டிய அவசியம் இல்லை. எதிரியின் தாக்குதல் உங்களை தொடாதபடி, எதிரினுடைய சூழ்ச்சிகள் உங்களை சேதப்படுத்தாதபடி, எதிரினுடைய வில்லுகள் உங்களை தொடாதபடி ஆண்டவர் தம்முடைய கரத்தை நீட்டி உங்களை பாதுகாக்கிற தகப்பனாயிருக்கிறார். இந்த வசனத்தின்படி நீங்கள் விழுந்து போவதில்லை, நீங்கள் தள்ளுண்டு போவதில்லை, நீங்கள் மடிந்து போவதில்லை. கர்த்தர் உங்களை தாங்கிக் கொண்டிருக்கிறார். இனியும் தாங்குவார், இனியும் உங்களை வழி நடத்துவார். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின் மூலமாய் ஆண்டவரே, என்னை விழும்படி அநேக கூட்டங்கள் தள்ளினாலும் கர்த்தர் கரம் உம்முடைய பிள்ளைகளை பாதுகாப்பதற்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இன்றைக்கு சூழ்ச்சி செய்கிற மனித கரங்கள் உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் எழும்பி நின்றாலும் ஆண்டவரே, எழும்பி நிற்கிற கிரியைகளை அழிக்கும்படிக்கு உம்முடைய ஓங்கிய புயமும் உம்முடைய பலத்த கரமும் உம்முடைய பிள்ளைகள் மேல் இருப்பதற்காய் ஸ்தோத்திரம். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் பாதுகாத்துக் கொள்ளும். இயேசுவின் மூலம் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.